நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நானோ கார் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ வணக்கண்ணே. இந்த வண்டி பாருங்கள், 2011 மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி. பேசிக் மாடல் தான், ஏசி பவர் விண்டோ வராது. பேசிக் மாடல், இன்ஜின் 100க்கு 100 இருக்குது. இன்டீரியர் சுத்தமாக இருக்குது. மேலே கவர் தச்சு போட்டுக்கணும், கவர் நல்லாயிருக்கு. 4 டயருமே ஒரு 65லேருந்து 70% நல்லாயிருக்கும். மற்றபடி செட்டு புது செட்டு வாங்கி வச்சுருக்கு. செட் பண்ணிக்கிட்டும் பார்ட்டிங்க, செட் பண்ணிக்க சொல்லிக்கிங்க. பாக்ஸோட செட்டு வாங்கி வச்சுருக்கு. மற்றபடி பேட்ரி புது பேட்ரி, ஒரே ஓனர் வண்டி. வண்டி சுத்தமாக இருக்குது. என்ஜின் இன்டீரியர் எல்லாம் நல்லா இருக்குது. வெரி ஃபைனலாக ஒரு 50 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஏதோ பார்ட்டி தான் சொல்லுங்கள். ஒரே ஓனர் வண்டி. ஓகே.